ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை திரும்ப அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த வியாழக்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாய் இருப்பீர்களாக. சமாதானமும் ஆசீர்வாதமும் உங்கள் சிரசின் மேல் தங்கி இருப்பதாக. முதலாம் தேதி கேட்டது போல கர்த்தருடைய கைகள் உங்கள் தலையின் மேல் இருப்பதாக. கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை நிரப்புவாராக. கர்த்தருடைய கரம் உங்களை பிடித்து நடத்துவதாக. அப்பொழுது உலர்ந்த எலும்புகளை உயிரடைய செய்ய கர்த்தர் உங்களை எடுத்து பயன்படுத்துவார். இன்றைய நாளிலே 18ஆம் சங்கீதத்தினுடைய சில வசனங்களை நாம் பார்ப்போம். அதன் 31 முதல் வாசிக்கிறேன். கர்த்தரை அல்லாமல் தேவன் யார்? நம்முடைய தேவனை அன்றி கன்மலையும் யார்? ஓ ஹல்லேலூயா. கர்த்தரை இல்லாம வேற தேவர் யார் உண்டு? தேவர்களுக்கெல்லாம் உயர்ந்தவர் நமது தேவன். உமக்கு ஒப்பானவர் யார் என்று வேதம் சொல்லுகிறது. இங்கே சொல்லியிருக்கிறது, கர்த்தரை அல்லாமல் தேவன் யார்? நம்முடைய தேவனை அன்றி கன்மலை யார்? அப்படின்ற கேள்விக்கு பதில் என்ன? யாரும் இல்லை. அதனுடைய அர்த்தம் என்ன? கர்த்தர் தாமே தேவனாயிருக்கிறார், நம்முடைய தேவன் தான் கன்மலையாயிருக்கிறார். இந்த வசனத்தை சொல்லிட்டு 18ஆம் சங்கீதத்துல சங்கீதக்காரன் சொல்கிறான், அவர் என்னை பலத்தால் இடைகட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே. என்னை பலத்தால் இடைகட்டுகிறவர் அவர்தான், என் வழியை செவ்வைப்படுத்துகிறவரும் தேவன் தான். ஏசாயாவில் ஒரு வசனம் சொல்லியிருக்கிறது, நான் உனக்கு முன்னதாக சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். இப்ப நம்முடைய வாழ்க்கையின் கோணல்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ அதை செவ்வையாக்குகிறவர். அதை செவ்வையாக்கும் போது என்ன செய்கிறார்? என்னை பலத்தினால் இடைக்கட்டி, ஹல்லேலூயா. அவர் நம்மை கடிந்து கொள்ளும் பொழுது, நம்மை செவ்வையான பாதையில வழி நடத்தும் பொழுது, காய்ந்த உலர்ந்து போன சருகுகளாகிய கிளைகளை வெட்டும் போது ஏற்படுகிற வலியில சோர்ந்து போகாதிருக்கத்தக்கதாய் பலத்தினாலே இடைகட்டி என்ன செய்கிறார்? என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே. அப்படி செவ்வைப்படுத்தும் பொழுது என்ன நடக்கிறது என்று கேட்டால், அவர் என் கால்களை மான்களுடைய கால்களை போலாக்கிட்டார். ஓ ஹல்லேலூயா. உங்களுடைய காலும் என்னுடைய காலும் எப்படி இருக்கிறது? சறுக்குகிறதா இருக்கிறதா? தள்ளாடுகிற கால்களா இருக்கிறதா? ஆனா மான்களின் கால் எப்படிப்பட்டது தெரியுமா? என் கால்களை மான்களின் கால்களை போல உயர் ஸ்தலங்களில் என்னை நிறுத்துகிறார். அது எப்படி தெரியுமா? இந்த மான்களை நீங்க பாத்தீங்கன்னா சில ஆடுகளும் அது அந்த கூட்டத்தில் உள்படும். இந்த மான்கள் மலை உச்சியில போகும்போது சரிந்து போகத்தக்கதான காரியங்கள், சில பாறைகள் காணப்படும். அந்த இடத்துல கூட மான்கள் தன்னுடைய கால்களை ஊன்றி நன்றாய் நிற்கும். அதற்கேற்றதான பலன் அந்த மான்களின் கால்களிலே உண்டு. மான்களின் கால்களிலே வேகம் உண்டு. மான்களின் கால்களிலே உயர தாண்டத்தக்கதான ஆசீர்வாதம் உண்டு. உங்கள் கால்களை என் கால்களையும் இந்த காலவேளையிலே பலத்தினால் இடைக்கட்டி, அல்லேலூயா, மான்களின் கால்களைப் போல ஆக்கி கன்மலையிலே உயர்ந்த இடங்களில் என்னை நிறுத்துவார். மாத்திரமல்ல, அவர் நிறுத்தி வெண்கல வில்லும் என் புயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்திற்கு பழக்கி வைக்கிறார். யார் இதை செய்கிறது? நம்முடைய தேவன் அன்றி வேற தேவர்கள் யார்? அதை குறித்து எனக்கு ரொம்ப விருப்பமான ஒரு வசனத்தை திரும்ப வாசித்து நான் இந்த தியானத்தை முடிக்கிறேன். 18ஆம் சங்கீதத்தினுடைய 2ஆம் வசனம். கர்த்தாவே, என் பலனாகிய கர்த்தாவே, நீர் என் பலன், உம்மில் அன்பு கூர்வேன். அதை சொல்லிட்டு அடுத்ததாக 8 காரியங்களை சொல்கிறார். என் கன்மலை நீரே, என் கோட்டையும் நீரே, என் இரட்சகரும் நீரே, என் தேவனும் நீரே, நான் அடைக்கலம் புகும் என் துருகமும் நீரே, என் கேடகமும் நீரே, என்னுடைய இரட்சணிய கொம்பும் நீரே, என்னுடைய உயர்ந்த அடைக்கலமும் நீரே. இப்படிப்பட்ட தேவன் நம்முடைய தேவனாக இருக்கும்போது நமக்கு ஏன் பயம்? நமக்கு ஏன் திண்டாட்டம்? இந்த தேவன் நம்முடைய தேவனாயிருப்பாரானால் நம்முடைய வாழ்க்கையை ஒரு கொண்டாட்டம் தான். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பரிசுத்த பிதாவே, வல்ல தேவனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களுக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்கள் கால்களை மான்களின் கால்களைப் போல ஆக்கி எங்களை உயர்ந்த கன்மலையில கொண்டு போய் நிறுத்துகிறவரே, உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். அல்லேலூயா. கர்த்தாவே, நாங்கள் எதை குறித்தும் கலங்குகிறவர்களாயிராதபடி எங்களை பலத்தினால் இடை கட்டுகிறவரே, எங்கள் வழியை செவ்வைப்படுத்துகிறவரே, உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். இந்த வசனங்கள் ஒவ்வொன்றும் நாள் முழுவதும் எங்களுடைய வாழ்க்கையின் அனுபவங்களாக இருக்க உதவி செய்யும். பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். மறவாதீர்கள், இன்று மாலை சகோதரர்களின் ஜெபம் நடைபெற இருக்கிறது. எல்லா சகோதரர்களும் சந்தோஷத்தோடு கூடி வாருங்கள். ஒன்றாயிருந்து ஜெபிப்போம், ஜெயம் பெறுவோம். God bless you abundantly. Amen.